புழுவை கழட்டிட்டு புதுசா மாட்டு காமி.
ஐயா, தள்ளி விட்றாதீங்க.
எங்க இருந்து எடுக்கிறீங்க இது?
மண்ணுல இருந்து
ஏய், மண்ணுல இருந்தா எடுப்பாங்க. எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்து கொல்லையில இருந்து பண்றீங்களா?
கொள்ளை.
ஜிலேபி மீன் மாட்டினா எனக்கு தந்துருவியா? ஜிலேபி மீன் மாட்டினா எனக்கு கொடுத்துட்றேன். நான் புழுவை கட் பண்ணி போட்டுறது. ம், இந்தா. அந்த ஏரியா தான் மீன் மாட்டுமா?
ம்.
இதோட வரையில ஒரு யானையை குளம்னு இருக்கும். அதுல நிறைய வரும், பெரிய பெரிய மீன்.
மீன் நிறைய இருக்குமாங்க?
அங்க ஏழை எடுத்து.
ஏழை எடுத்திருக்காங்களா? அப்ப போடக்கூடாது. ம், அங்கெல்லாம் குதிக்குது பாரு.
ஆ. காலைல விரா.
தட்டி வெட்டினோடனே தூக்கிடுறதா? ம்.
கொத்தும்.
அரை மணி நேரம் நிக்கணுமா? குதிக்கிறதெல்லாம் அங்கதான்டா குதிக்குது. இங்க பாத்தியா?
அது தேங்கி.
ம், டேங்க் கிளீனரா? அதுவும் கிடக்கா நிறையா என்ன?
அதுதான் நிறைய கிடக்கு.
அப்ப இந்த மேல இந்த கிடக்கிறது செத்து போய் அதையும் சமைக்க முடியாதா?
அது உழுவை.
அப்புறம் ஏன்டா அதை போட்டு போயிட்டீங்க?
இல்லை, எங்கெல்லாம் பிடிச்சி அங்க நிற்கிறா. இது என்ன மயில மயில.
ஏ, இங்க இருக்கு பாரு.
மீன் வருது இந்த பக்கத்து உள்ள இருந்து அப்படியே வந்து மாட்டும்.
அதை எடுத்து Bigg Shots. நான் உனக்கு எழுதி கொடுத்துட்டு போறேன். இந்த இருக்கு பாரு ஃபோனில். ம், யூடியூப் பார்ப்பீங்களா? கை கால் கழுவுறான் அப்பதான். என்ன என்ன பண்ண?
சிண்டு குழப்பி வீட்டுல வேலை வரும்.
சரி சரி.
கொத்தனார் வேலை. கொத்தனார் வேலை தான் பார்த்தேன்.
எனக்கு இது மண்ணு மாரி தெரிஞ்சது, அதான் கேட்டேன்.
எம்சாண்ட் எடுத்துட்டீங்களா? வாங்குனீங்களா? அங்க இருந்துச்சே ஒரு கடை. காலைல வந்து கூட விரா மீனை பார்த்துருக்கலாம், பிடிச்ச மீனை.
நாங்கள் லேட் ஆயிட்டு, காலைல கிளம்புறதுக்கே லேட் ஆயிட்டு.
எந்த ஊருங்க?
மன்னார்குடி தான்.
மன்னார்குடியா? பிளாக் பட்டன் வாங்கிருக்கீங்க?
ம், ஆ, வாங்கியாச்சு.
குளத்தோட கவுந்துட்டு.
கோல்டு.
கோல்டெல்லாம் வாங்கல, ஏன்டாடே?
நான் கவுந்துட்டு விழுற வீடியோ வேணுமா?
ம்?
ரெண்டு பேரும் கவுந்துட்டு விழுற மாதிரி வீடியோ.
ஏ, வீட்டில் பிச்சிருவாங்க அவனை.
யார் பிக்க மாட்டா?
கீழே கீழே வா.
கவுந்து விட்டு விழுற வீடியோ. நீச்சல் தெரியாதா? நீச்சல் தெரியும்.
அங்க நிக்குது பாரு.
காலைல வந்தா விராமீன் சிலேபி ரெண்டுத்தையும் பார்த்துக்கலாம், பெருசு பெருசா.
விராமீன் சிலப்பி இந்த துண்டிலே மாட்டிருது.
இதெல்லாம் முடிச்சேன் ரெண்டுத்தையும். அவனும் மன்னார்குடி தானே, அப்படியே தூக்கிட்டு போய் அங்க விட்டுட்டு போயிருந்தேன்.
யார் இவனா?
ஏண்டா நல்லா இல்லையா?
ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்களா? இன்னைக்குன்னு பார்த்து.
இன்னைக்கு பார்த்து.
ஆனா கிழங்கு கூட பிடிக்கிறானே வந்து வந்து. நரி கொரோனா அம்பாடி அவரு.
நான் காமிங்கண்ணா.
இப்போதான் வெட்டுது. மாட்டிக்கிச்சுன்னா பிடிச்சிடலாமா? இருக்கு இருக்கு. இப்போதான் நம்ம புதுசாக சொல்லணும். இதில் யார் யார் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்க? ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம்லாம் யூஸ் பண்ணுறியா?
இன்ஸ்டாகிராம் தான்.
ஃபேஸ்புக்கு ஃபேஸ்புக் இல்லையா? என்னடா ஃபேஸ்புக் இல்லைன்றீங்க? பார்த்துருங்களா.
ஃபேஸ்புக்லாம் வச்சுக்கோங்க.
ரொம்ப டேஞ்சரா ஃபேஸ்புக்லாம்?
அதெல்லாம் ஒன்றும் தெரியும்.
ஃபேஸ்புக்கில் ஒன்றும் தெரியாதா? வந்து அழைச்சிட்டியா? அவ்வளோதானா? வேற புழு மாட்டுறியா?
புழு நிறையா இருக்கு.
தின்னுட்டு போயிட்டோ.
அதான் தின்னுட்டு ஓடி.
ஏன்னா வெள்ளை வருது பாத்தீங்களா புழு.
கெண்டை மீன், கெண்டை மீன்.
பாலாக்கு என்ன இருக்கு? மீன் மாட்டேங்க.
நாங்க போடுறோம் தப்பே உள்ள விடுறோம்.
எனக்கு புது பாலம் இருக்கா? அது இறக்க முடியாதா?
ஏன்?
அது கட்டி வச்சிருக்கேன், இறக்க முடியாதா?
அப்புறம் ஏய், அவன் என்னத்தையும் எடுத்துட்டு வரான்டா. ஓ.
புழு இப்ப இருக்காங்க.
இல்ல சும்மா வாடா. ஏன் என் பெருமாள் நான் திட்டாங்கய்யா.
நான் வீட்டுல இல்லல்ல, போய் போய் குதி.
ஆ, ரெடியா? யாரும் வந்து மீன் கிடைக்காத காரணத்தினால் எல்லாரும் வந்து உள்ள குதிக்க போறானுங்க.
போட கல்ப.
ஏய்,
என்னாச்சு? பங்காளி
இதான் கிராமத்துல உள்ள ஃபன். இதான் கிராமத்து ஃபன். ஜாலியா இருக்காங்கல்ல.
உன்னை நான் தள்ளி விட சொல்றேன் உங்க ஒப்பனை.
இங்க
ஏய், இங்க இருந்து குதிரா.
ஐயப்பா மனுஷா.